நண்பர்களே, இனிய காலை வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாம நம்ம Thulam today rasi palan channel மூலமா துலாம் ராசிக்கான ராசி பலன்களை மட்டுமே இங்கே பிரத்யேகமாக கண்டு வருகிறோம். மற்ற ராசிக்கான ராசி பலன்கள் உங்களுக்கு வேண்டும் என்றால் டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துருக்கிறேன், செக் பண்ணி பாருங்க. நண்பர்களே, வீடியோக்கு இடையில நமது துலாம் ராசிக்கான முக்கியமான விஷயத்தை நான் சொல்ல போறேன். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுசா நம்ம வீடியோவை பாருங்க. இன்றைய தினம் பதினைந்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வெள்ளிக்கிழமை. தமிழ் வருடத்தில் இது பிலவ வருடம் புரட்டாசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள். சூரிய உதயம் காலை ஆறு மணி இரண்டு நிமிடம். நல்ல நேரம் காலை ஒன்பது மணி பதினைந்து நிமிடம் முதல் பத்து மணி பதினைந்து நிமிடம் வரை. பிற்பகல் ஒரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் இரண்டு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் முற்பகல் காலை பன்னிரெண்டு மணி பதினைந்து நிமிடம் முதல் ஒரு மணி பதினைந்து நிமிடம் வரை. மாலை ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பன்னிரெண்டு மணி வரை. குளிகை காலம் காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி வரை. யமகண்டம் பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு மணி முப்பது நிமிடம் வரை. திதி இன்று இரவு ஒன்பது மணி வரை தசமி, பின்பு ஏகாதசி. நட்சத்திரம் இன்று பிற்பகல் பன்னிரெண்டு மணி ஐம்பத்தி ஆறு நிமிடம் வரை திருவோணம், பின்பு அவிட்டம். சந்திராஷ்டமம் திருவாதிரை மற்றும் புனர்பூசம் நட்சத்திரங்கள். சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் ராகு, கன்னியில் சூரியன் செவ்வாய் மற்றும் புதன், விருச்சிகத்தில் கேது மற்றும் சுக்கிரன், மகரத்தில் சனி சந்திரன் மற்றும் குரு. நண்பர்களே, இன்று நமது துலாம் ராசிக்கு என்னென்ன நன்மைகள் நடக்கும் என்பதை பார்ப்போம். இன்றைய தினம் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் மூன்று கிரக சேர்க்கையாக செவ்வாய், சூரியன், புதன் ஆகிய மூன்று கிரகங்களும் ஒன்றாக இணைந்து காணப்படுகின்றன. மேலும் ராசிக்கு நான்காம் இடத்தில் சந்திர பகவான் சனி மற்றும் குரு பகவானுடன் இணைந்து காணப்படுகிறார். ராசிக்கு இரண்டாம் இடத்தில் கேது மற்றும் சுக்கிரன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. இந்த கிரக அமைப்புகள் மூலமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்கள் மிகவும் ஒரு புத்துணர்வான நாளாக அமையப்பெறுவீர்கள். நண்பர்களே, நமது வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்க. அப்போதான் இன்னைக்கு நம்ம துலாம் ராசி அன்பர்கள் செய்ய வேண்டிய முக்கியமான விஷயத்தை நாம தெரிஞ்சுக்க முடியும். நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் துலாம் Thulam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்துங்க. உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். ஸோ சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி எங்களுக்கு சப்போர்ட் செய்ய மறந்துடாதீங்க நண்பர்களே. இன்றைய தினம் புதிய நபர்களின் அறிமுகங்கள் உங்களுக்கு நிறைய கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான தினமாக அமையப்பெறுவீர்கள். மேலும் இன்றைய தினம் உங்களது உடலில் இருக்கும் சோர்வுகள் நீங்கி புத்துணர்வுடன் செயல்படக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக அமையப்பெறுவதால் உங்களுக்கு இன்றைய தினம் மிகவும் ஒரு உற்சாகமான மனநிலையில் காணப்படுவீர்கள். உடல் அளவில் இன்று புத்துணர்வு ஒன்று உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நாளாக அமையும். இன்றைய தினம் அலுவலக பணிகளிலும் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை சூழ்நிலைகள் நிலவும். உத்தியோகத்தில் உங்களது உயர் அதிகாரிகள் சாதகமாக உங்களுக்கு செயல்பட்டு உங்களது மனமகிழ்ச்சியை மேலும் அதிகரிப்பார்கள்.
இன்றைய தினம் குடும்ப உறுப்பினர்களுடன் நீங்கள் வெளியூர் பயணங்களை மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதை நீங்கள் இன்று மேற்கொள்வீர்கள். மேலும் இன்றைய தினம் வியாபாரம் அபிவிருத்தி தொடர்பான சிந்தனைகள் இன்றைய தினம் உங்களுக்கு மேலோங்கி காணப்படும். இன்றைய தினம் உங்களுக்கு அதற்கான ஆதரவுகளும் கிடைக்கப்பெறுவதால் மனமகிழ்ச்சி கொள்ளும் அற்புத நாளாக அமைப்பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களது நம்பிக்கையை அதிகரிக்கக்கூடிய நாளாக இருப்பதால் இன்றைய தினம் உங்களது நம்பிக்கையை உங்களது மந்திரம் என்பதை மறவாதீர்கள். இன்றைய தினம் கண்டிப்பாக நீங்கள் தன்னம்பிக்கையுடன் செயல்படுவது உங்களது புத்துணர்வை மேலும் உற்சாகத்துடன் செயல்பட வைக்கக்கூடியதாக அமையும். இன்றைய தினம் உங்கள் தேவையற்ற நபர் உங்களுக்கு வீட்டிற்கு வரக்கூடிய ஒரு நாளாக அமையப்பெறுவதால் நீங்கள் தள்ளி வைத்திருந்த அடுத்த மாதம் வரை செய்து கொள்ளலாம் என்று தள்ளி வைத்திருந்த செலவுகளை இப்பொழுதே செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை இதனால் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. மேலும் இன்றைய தினம் உங்களது நேசம் காட்டுபவர்களிடம் நீங்கள் தவறாக ஏதாவது புரிதல் கொண்டிருந்தால் கண்டிப்பாக அது இன்று சரியாகிவிடும். ஒரு சிறந்த நாளாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலர் நல்ல ஒரு ரொமான்டிக் மூடில் இருப்பதால் இன்றைய தினம் உங்களுக்கு மிகவும் ஒரு மகிழ்ச்சியான நாளாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களது வேலைகள் அனைத்தும் மிகச் சிறப்பாகவே நடைபெறும். புதிய புத்துணர்வுடன் உங்களது வேலைகளை சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். உங்களது நிலைமையும் உங்களது மனநிலையும் இன்று மிகவும் சிறப்பாக ஒரு நல்ல மனநிலையில் இருக்கும். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்ற நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய உங்களின் அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் மற்றும் குங்குமப்பூ நிறம். இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையுடன் உங்களுக்கு மகிழ்ச்சியான நாளாக அமையப்பெறுவீர்கள். மீண்டும் ஒரு முறை உங்களது வாழ்க்கை துணையுடன் நீங்கள் காதல் வயப்படக்கூடிய ஒரு அருமையான தினமாக அமையப்பெறுவீர்கள். உங்கள் வாழ்க்கை துணையும் மீண்டும் ஒரு முறை உங்கள் மீது கால காதல் வயப்படக்கூடிய நாளாக இன்றைய தினம் அமையும். இன்றைய தினம் உங்களது ஓய்வு நேரங்கள் அதிகரிக்க வாய்ப்புகள் உண்டு. ஓய்வு நேரத்தில் நீங்கள் உங்களது மொபைலில் சர்ச் செய்வது போன்றவற்றை நீங்கள் இன்று செய்யலாம். கண்டிப்பாக இன்றைய தினம் உங்களுக்கு மிகவும் ஒரு மகிழ்ச்சியான நாளாக அமையப்பெறுவீர்கள். தொழில் புரிபவர்களுக்கும் இன்றைய தினம் மிகச் சிறப்பாக இருக்கும். இன்றைய தினம் உங்களது தொழில் சீராக நடைபெறுவதால் உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் எதன் மூலமாகவும் அதிகரிக்கும். இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு மிகவும் ஒரு சிறந்த நீண்ட நாட்களாக மனதில் நினைத்த பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய அற்புதமான தினமாக அமையப்பெறுவதால் உங்களுக்கு இன்றைய தினம் அதன் மூலமாகவும் மகிழ்ச்சிகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு சிறந்த நாளாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்ற நீங்கள் பயன்படுத்த வேண்டிய உங்களின் அதிர்ஷ்ட எண் மூன்று. இன்றைய தினம் குடும்ப உறுப்பினர்களிடம் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை ஏற்படும். சில வெளியூர் பயணங்களை மேற்கொள்ள வேண்டிய கட்டாயத்திற்கு இன்று தள்ளப்படலாம். இன்றைய தினம் உங்களது அலுவலகத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு ஆதரவுகள் கிடைக்கப்படுவதால் இன்றைய தினம் உங்களது அலுவலக பணிகளை நீங்கள் சிறப்பாக மேற்கொள்வீர்கள். உங்களுக்கு தேவையான உதவிகள் அனைத்தும் கிடைப்பதால் சக ஊழியர்கள் மற்றும் உங்களது உயர் அதிகாரிகளின் ஆதரவுகள் கிடைப்பதால் இன்றைய தினம் உங்களுக்கு உங்களது வேலைகளில் ஒரு நல்ல மகிழ்ச்சியான சூழ்நிலை நிலவும். மற்றவர்களின் ஆதரவுகள் கிடைக்கப் பெறுவீர்கள். இதனால் உங்களது அலுவலக பணிகள் இன்று மிகச்சிறப்பாக நடைபெற வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. இன்றைய தினம் உங்களது தன்னம்பிக்கையை மட்டும் நீங்கள் கைவிடாமல் தன்னம்பிக்கையுடன் உங்களது அனைத்து காரியங்களையும் மேற்கொள்வது இன்றைய தினம் உங்களது புத்துணர்வை அதிகரிக்கக்கூடிய ஒரு சிறப்ப சிறப்பான நாளாக அமையப்பெறும். இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல ஒரு புரிதல் கொண்ட நண்பர்களிடம் இருந்த மனக்கசப்புகள் நீங்கி உங்களுக்கு நல்ல ஒரு புரிதல் உங்களது நண்பர்கள் மற்றும் நெருங்கிய உறவினர்களிடம் ஏற்படும். ஏற்கனவே சில காரணங்களால் உங்களுக்கு மன கஷ்டங்கள் மற்றும் சில சங்கடங்கள் ஏற்பட்டிருந்தாலும் அவர்களிடம் ஏற்பட்ட தவறான புரிதல் இன்று சரியாகி உங்களுக்கு ஒரு மனமகிழ்ச்சியான நாளாக அமையப்பெறுவதால் இன்றைய தினம் உங்களது நண்பர்கள் வட்டாரம் பெருகக்கூடிய நாளாக அமையும்.
புதிய நண்பர்களின் அறிமுகங்கள் கிடைக்கப்பெற்று அவர்கள் மூலமாகவும் உங்களுக்கு நல்ல நன்மைகள் நடைபெறுவதால் இன்றைய தினம் மிகச்சிறப்பான ஒரு உற்சாகமான நாளாக அமைப்பெறுவீர்கள். நண்பர்களே, இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதற்கு முன்பாக நமது துலாம் டுடே ராசிபலன் சேனலை நீங்கள் இதுவரை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவில்லை என்றால் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி நமக்கு சப்போர்ட் செய்யுங்கள். உங்களது சப்போர்ட் எங்களுக்கு மிக மிக முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடலில் இருக்கும் சோர்வுகள் அனைத்தும் நீங்கக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக அமையப்பெறுவீர்கள். இதனால் உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். ஒரு புத்துணர்வு மனதில் ஏற்படக்கூடிய ஒரு சிறந்த நாளாக அமையப்பெறுவீர்கள். மேலும் இன்றைய தினம் புதிய நபர்களின் அறிமுகங்கள் கிடைக்கப் பெறுவதால் அவர்கள் மூலமாக நல்ல நட்புறவு மேம்பட்டு உங்களுக்கு உங்களது நட்பு வட்டாரத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை இப்பொழுது அமைந்துள்ளது. இதனால் உங்களுக்கு அதன் மூலமாகவும் மகிழ்ச்சிகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு உற்சாகமான சூழ்நிலையில் காணப்படுவீர்கள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் குடும்ப உறுப்பினர்களுடன் நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை ஏற்படும். குடும்ப உறுப்பினர்களுடன் சேர்ந்து உங்களுக்கு வெளியூர் தொடர் பயணங்கள் தொடர்பான சில வாய்ப்புகள் இப்பொழுது காணப்படும். அதன் மூலமாக வெளியூர் பயணங்களை மேற்கொள்ளக்கூடிய சூழ்நிலை இப்பொழுது உங்களுக்கு அமைந்துள்ளது. மேலும் இன்றைய தினம் உங்களது உத்தியோகத்தில் உங்களுக்கு சிறப்பான ஆதரவுகள் கிடைக்கப் பெறுவீர்கள். உங்களது உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் மற்றும் சக ஊழியர்கள் உங்களுக்கு சாதகமாக நடந்து கொண்டு உங்களுக்கு உதவி செய்து பக்கபலமாக இருப்பார்கள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் வியாபாரத்தில் நல்ல ஒரு அபிவிருத்தி தொடர்பான சிந்தனைகள் உங்களுக்கு மேம்படும். வியாபாரம் இன்று சீராக நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. மேலும் அனைத்து துறைகளிலும் அனைத்து சம் அனைத்து செயல்கள் செயல்பாடுகளிலும் உங்களுக்கு தேவையான ஆதரவுகள் கிடைக்கப் பெறுவதால் இன்றைய தினம் உங்களது புதிய உற்சாகத்துடன் உங்களது பணிகளை நீங்கள் மேற்கொள்வீர்கள். இதனால் இன்றைய தினம் உங்களுக்கு மிகவும் ஒரு மகிழ்ச்சியான நாளாகவே அமையும். நண்பர்களே, இன்றைய தினத்தில் நீங்கள் முக்கியமாக செய்ய வேண்டியது மற்றும் நீங்கள் அணிய வேண்டியதில் பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் மற்றும் அதிர்ஷ்ட எண்ணை நான் ஏற்கனவே வீடியோவின் இடையில் கூறியிருக்கிறேன். முழுமையாக பார்க்காமல் ஸ்கிப் செய்து பார்த்தவர்கள் அதை மீண்டும் முழுமையாக பார்த்தால் தெரிந்து கொள்ளலாம். நன்றி நண்பர்களே, நமது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க. உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் லைக் பண்ணிக்கோங்க. நீங்க புதியவராக இருந்தால் இப்போது சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பது பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உங்க ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்க. அவங்களும் நம்ம ராசி பலனை தெரிஞ்சுக்கட்டும். மீண்டும் நாளைய காலை நாளைய ராசி பலன்களுடன் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.